Hi friends, அண்ணன் எப்போ காலியாகும், திண்ணை எப்போ காலியாகும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் SK Fans சோஷியல் மீடியாவில் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் Thalapathy Fans கோபப்படுற மாதிரி SK Fans ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. வாங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். Thalapathy முழு நேர அரசியலில் இறங்க போகிறதால டி சிக்ஸ்டி நைன் படம் தான் Thalapathy நடிக்க போகிற கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். Thalapathy சினிமாவை விட்டு விலக இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அதுக்குள்ள Thalapathy பட்டத்துக்கு SK Fans போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற எஸ்கே டுவெண்ட்டி ஒன் படத்தோட டீசர் அண்ட் டைட்டிலை பிப்ரவரி பதினாறாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னோட்டமாக நேற்று ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்த SK Fans சோஷியல் மீடியாவில் எஸ்கேவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சில SK Fans சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதின்னு போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்ததும் நம்ம Thalapathy Fans சும்மா இருப்பாங்களா? எஸ்கே ஃபேன்ஸை வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க Thalapathy Fans. பிரின்ஸ் படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. மாவீரன் படம் நூறு கோடி கிட்ட கூட நெருங்கலை. லாஸ்ட்டாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அயலான் படமும் சொதப்பிடுச்சு. இந்த லட்சணத்தில் சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதியான்னு Thalapathy ரசிகர்கள் எஸ்கே ஃபேன்ஸை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் பட்டம் எப்படி ரஜினிக்கு சொந்தமோ அதே மாதிரி தான் Thalapathy பட்டம் தளபதி விஜய்க்கு தான் சொந்தம். அதை யாருக்கும் Thalapathy Fans விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.